யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவைகள் ஆனபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்பு காரணமாயிருக்கிறது என்று காணப்படுகிறது. இப்போ அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆக்கினை தீர்ப்பு என்று சொல்லும் பொழுது மனிதன் நரகத்துக்கு போகிறது தான் ஒரு ஆக்கினை தீர்ப்பு. அப்போ அந்த ஒரு ஏன் அது ஆக்கினை தீர்ப்புக்கு ஒரு மனுஷன் காரணமாகிறார் என்று இயேசு அந்த நிக்கோதேமனோடும் சீஷரோடும் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அது ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கிரியைகள், அதனுடைய செய்கைகள், பேச்சுகள், நடத்தைகள், அதுதான் அவனை ஆக்கினை தீர்ப்புக்கு நேராக நடத்துகிறது. நம்ம இந்த யோவானின் சுவிசேஷம் 3:17 முதல் நாம் வாசிக்கும் போது அங்கு காணப்படுகிறது, தேவன் இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பினது நியாயம் தீர்க்க அல்ல, இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கவோ அல்ல உலகத்தில் உள்ள மனிதர்களை அழிக்கவோ அவர் அனுப்பல்ல, எல்லாரையும் ரட்சித்து பரலோகத்தில் கொண்டு போகணும் அப்படின்னுள்ள ஒரு நல்ல எண்ணத்தினை தான் இதை ஆண்டவர் இந்த உலகத்தில் இயேசு அனுப்பினார். ஆனால் மனிதன் தன்னுடைய ஒவ்வொரு நாளும் உள்ள சிந்தனைகள், பிரவர்த்திகள் தோஷமாக இருக்கிறதுனால, இருளின் செய்கைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறதுனால வெளிச்சத்தினிடத்தில் ஒளியினிடத்தில் வருவதற்காக அவர்கள் நடுங்குகிறார்கள், பயப்படுகிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ ஒரு மனுஷன் தேவ வசனத்துக்கு புறம்பாக இந்த கர்த்தர் சொல்லாத காரியங்களை பிற தன்னுடைய கூட்டுக்காரனுக்கு, தன்னுடைய வயல்வாசிக்கு தோஷம் வர கணக்காக்கி என்ன செய்கிறானோ அதெல்லாம் இருளின் நடவடிக்கைகளாக இருக்கிறது. அப்போ அவன் தோஷமான பிரவர்த்திகள் செய்து கொண்டிருக்கிறபடியினால அவர் இயேசுவினிடத்திலே வந்து அந்த ஞான ஸ்நானம் பெற அல்ல கர்த்தரோடு சேர்ந்து வாழ அவன் பயப்படுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய பிரவர்த்தனைகளை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு ஒன்றும் சாப்பிடாத போல வாயை தொடச்சிட்டு போகிற ஜனங்கள் தான் அதிகம். அப்படின்னா நிறைய பாவம் செய்துட்டு நான் விசுத்தனாக இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் பார்க்க வேண்டிய, நாம் அறிய வேண்டிய ஒரு காரியம், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது இந்த உலகத்தை ஆக்கினை தீர்ப்புக்கு ஆக்க அல்ல, நம்மையெல்லாம் ரட்சித்து பரலோகத்தில் கொண்டு போகத்தான். ஆனால் எப்போ யார் ஆக்கினைக்குள்ள ஆக போகிறான் என்று சொன்னால், இருளின் அந்த பிரவர்த்தனங்களை, இருளின் செய்கைகளை செய்து கொண்டிருக்கிற மனுஷன் ஒளியினிடத்திற்கு அவனுக்கு வர முடியாததுனால தான் அவன் என்ன செய்கிறான், நரகத்துக்கு போகிறான். அது அவன் அவனாக தேடிக்கொள்ளுகிற ஒரு வழி. அன்றைக்கு நம்முடைய கர்த்தர் நம்மிடத்தில் வந்து நம்மை அழைக்கிறார். என் அருமையான மகனே, மகளே, என்னுடைய சத்தத்தை கேட்டு நீ எனக்கு பின் சென்று வந்தால் நான் உன்னை பரலோகத்துக்கு நேராக அழைத்து செல்வேன் என்று சொல்லி அவர் கேட்கிறது ஒன்று மட்டும்தான், நீ என்னை விசுவசித்து என்னை இரட்சகராக உன்னோடு கூட நீ சேர்த்துக்கொள், உன் இதயத்தில் நீ ஏற்றுக்கொள், ஆனால் பெண் இனி நீ செய்த பாவத்தை செய்யாத அப்படிதான் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒவ்வொரு நாளும் ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினாலே நம்முடைய வஸ்திரங்களை தோய்த்து வெளுத்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக.
ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமும் மனமகிழ்ச்சியுமான இந்த வேளையில் இந்த கேட்ட நல்ல செய்திக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க அல்ல, எங்களை பரலோகத்துக்கு நேராக அழைத்து செல்லத்தான் இந்த உலகத்திலே வந்தீர். ஆனால் எங்களுடைய செய்கைகள் ஆண்டவரே உமக்கும் நமக்கும் உள்ள இடைவெளியை ரொம்ப பெரிதாக்கி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் தெரிந்தோ தெரியாத எங்களுடைய வாழ்க்கையில் வருகிற சகல பாவதோஷங்களை எங்களை மன்னித்து நாங்கள் இனி பாவத்திற்கு அடிமையாக ஜீவனிலைக்கு வர எங்களை ஒவ்வொரு பேரையும் கரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும்போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.